தமிழகம் முழுவதும் களை கட்டும் துணை முதல்வரின் பிறந்த நாள். குமரியில் மழலைகளுடன் கேக் வெட்டி கொண்டாடிய திமுகவினர். வணக்கம். செய்திகள் விரிவாக. தமிழக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் நாற்பத்தொன்பதாவது பிறந்தநாள் விழா மாநிலம் முழுவதும் திமுக தொண்டர்களால் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக கன்னியாகுமரி மாவட்டத்தில் பிஞ்சு குழந்தைகளுடன் இணைந்து பிறந்த நாளை மிகவும் அர்த்தமுள்ள வகையில் கொண்டாடி மகிழ்ந்துள்ளனர் திமுகவினர். திராவிட முன்னேற்றக் கழகத்தின் இளைஞரணி செயலாளரும் தமிழகத்தின் துணை முதலமைச்சருமான உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் நாற்பத்தொன்பதாவது பிறந்த நாள் இன்று தமிழகம் எங்கும் உற்சாக திருவிழாவாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக கன்னியாகுமரி மாவட்டம் மார்த்தாண்டத்தில் குழித்துறை நகர திமுக சார்பில் மிகவும் நெகிழ்ச்சியான முறையில் விழா முன்னெடுக்கப்பட்டது. அங்குள்ள அங்கன்வாடி மையத்திற்குச் சென்ற திமுக நிர்வாகிகள் அங்கு பயிலும் மழலைச் செல்வங்களுடன் இணைந்து துணை முதல்வரின் பிறந்த நாளை கேக் வெட்டி இனிப்பு வழங்கி கொண்டாடினர். வெறும் கொண்டாட்டத்தோடு நின்றுவிடாமல் அந்த அங்கன்வாடி மையத்தில் பயிலும் குழந்தைகளின் வசதிக்காக புதிய இருக்கைகள் மற்றும் பாய்களையும் அன்பளிப்பாக வழங்கினர். மழலைகளின் கள்ளமில்லா சிரிப்பொலிகளுக்கு இடையே நடைபெற்ற இந்த பிறந்தநாள் விழா அப்பகுதி மக்களிடையே நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.